இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் peerkangai Gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கிரேவி நல்ல ஒரு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, டிஃபனோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு முதல்ல தட்டைப்பயிறு மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு எடுத்து ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேங்க. இந்த வெள்ளை தட்டைப்பயிறு அரை மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறமா குக்கரில் தண்ணி ஊற்றி மூணு விசில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா பக்குவமாக உங்களுக்கு இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். ரொம்ப ஒரு easy யாக நம்ம இதை வேக வச்சிடலாம். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடுவோம். கிரேவி செய்கிறதுக்காக ஒரு பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக கிள்ளி போட்டு அதையும் பொரிய விடுங்க. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் வெங்காயம், நல்ல பெரிய சைஸில் வெங்காயம், பெரிய வெங்காயம்னா ஒன்று போதும். சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு வெங்காயம் சாப்பர்லேயோ இல்லை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் வெந்து லைட்டாக செவக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக அந்த கிரேவிக்கு சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு வதங்கி இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா ரெண்டு தக்காளி பழத்தை சாப்பர்லேயே போட்டு இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கிறேன். சாப்பர் இல்லைன்னா மிக்சியில் அந்த கெட்டி பகுதியெல்லாம் எடுத்துட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா பொடி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல சேர்க்க போகிற மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா கறி மசாலா பொடி. வீட்டில் அரைச்சது, இதில் கடையில் வாங்கினது, எதுவாக இருந்தாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி, கறி மசாலா பொடி ரெண்டு ரெசிபியுமே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழம்புத்தூள், கறி மசாலா தூள் இதுலேயும் காரம் இருக்கும். அதனால் தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, ஒன்றுலேருந்து ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, டேபிள் சால்ட்டுனா ஒரு டீஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் இதில் இரநூறு கிராம் அளவுக்கு peerkangai வாங்கியிருந்தேன். இளம் பீர்க்கங்காயை வாங்கிட்டு தோலை முழுக்க முழுக்க சீவிட வேண்டாம். அந்த சொர சொரப்பாக இருக்கும் பார்த்தீங்களா கார்னர், அதை மட்டும் பீலரில் எடுத்துட்டு அந்த விதையெல்லாம் பிஞ்சாக இருந்தால் அது மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை போட்டு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்குனிங்கனாலே அதுலேருந்து தண்ணி விட்டு வதங்கும். இது நீர்க்காய்ங்கிறதுனால அதுலேயே நல்லா வதங்கிருங்க. இப்போ இதில் வேக வச்ச அந்த தட்டைப்பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கப்பு, அதாவது அந்த காய்கறிகள்லாம் முழுகி வர அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ மூடி வச்சு அடுத்து ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாலஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். நல்லா கொதி வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பால் எப்படி எடுக்கணும் அப்படின்னா முக்கால் கப்பு தேங்காய், அடுத்ததாக ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு போட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு கெட்டியான பாலை மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அரைச்சிட்டு அந்த தேங்காய் விழுதோட கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ திரும்பவும் மூடி வச்சு இந்த காய்கறிகள் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். சட்டுன்னு நமக்கு easy யாக அந்த காய் வெந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நாலஞ்சு நிமிஷம் தான் கொதிக்க வச்சுருந்தேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. போட்டிருக்கிற காயும் பார்த்தீங்கன்னா அந்த நிறம் உங்களுக்கு மாறி வெந்திருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கிறப்ப ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கெட்டிப்படும். கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப சூப்பரான peerkangai கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம காராமணி அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய்லாம் போட்டு செய்கிறப்ப நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், டிஃபனோட வச்சு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த peerkangai கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.